ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தின பலன் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்னைக்கு சோபகிருது வருஷம் வைகாசி மாதம் நாலாம் தேதி. இன்னைக்கு பார்த்தேனால் சதுர்தசி பதினாலாம் நாள். இப்போ வந்து என்ன சொல்றது, இப்போ அமாவாசை வரப்போகிறது. கிருஷ்ணபக்ஷ அமாவாசை, அதாவது கிருஷ்ணபக்ஷம் பதினாலாம் நாள் இன்னைக்கு அமாவாசை வரப்போகிறது. நாளைக்கு வந்து அமாவாசை. இன்னைக்கு வந்து சதுர்தசி. சதுர்தசி வந்து ராத்திரி ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கு. அதற்கு பிறகு அமாவாசை திதி வந்துடுறது. அஸ்வனி நட்சத்திரம் கார்த்தால ஒரு ஏழே முக்கால் எட்டு மணி வரலும் இருக்கு. அதற்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம், அபபரணி நட்சத்திரம் இருக்கு. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, அமிர்த சித்த யோகம். இன்னைக்கு ஒரு யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தேன்னா கன்னியா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதாவது எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறது சந்திராஷ்டமம்னு சொல்றோம். பக்கத்துல இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையார் கோவிலில் போயிட்டு நெல் இல்லைன்னா பச்சரிசி ஏதாவது தானம் கொடுத்துட்டு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் அதை பரிகாரமாக செஞ்சாங்கன்னா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்றேன். சரி, இன்னைக்கு ஒரு சின்ன தகவல் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, பஞ்சாங்கத்தில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு மூணாவது காலம் பார்த்தேன்னா அகஸ்ன்னு போட்டிருக்கும். அகஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா பகல் பொழுதை குறிக்கக்கூடியது வந்து அகஸ்ன்னு பேரு. அதாவது பகல் பொழுதுனா சூரியன் வந்து கார்த்தால உதயத்திலிருந்து சாயந்தரம் அஸ்தமனம் மாறார் இல்லையா, அந்த காலகட்ட மொத்தத்தையும் வந்து அகஸ்ன்னு பேரு. பொதுவாகவே பார்த்தாலேனால் இது வந்து என்ன சொல்றது, ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு நாழிகை, அதை தவிர வினாழிகை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கும். முப்பத்தி ரெண்டு வரலும் வரும். இது எதுக்கு நான் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வரேன் அப்படின்னா, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதின்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து செப்டம்பர் மாதம் வந்து இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியும் இது வந்து ஈக்வினாக்ஸ்ன்னு பேர். ஈக்வினாக்ஸ்ன்னா சம அளவாக இரவும் பகலும் இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். அதாவது முப்பது நாழிகை வந்து சூரிய பொழுதாகவும் சந்திர பொழுது வந்து முப்பது நாழிகையாகவும், அதாவது இரவு பொழுது முப்பது பகல் பொழுது முப்பது நாழிகையாகவும் இருக்கும். ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஈக்வினாக்ஸ்ன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பஞ்சாங்கம்லாம் எழுதப்பட்டது. நம்முடைய மூதாதையர்கள்லாம் வந்து பஞ்சாங்கத்தை வந்து பல ஆயிரம் வருஷ காலங்களாக எழுதிட்டு இருக்காங்க. அப்பொழுதே வந்து நீங்கள் இந்த ஈக்வினாக்ஸ் வந்து நீங்கள் பஞ்சாங்கத்தில் எடுத்து பாருங்க, நீங்கள் சொல்கிற டேட்டில் வந்து கரெக்டாக முப்பது நாழிகை வந்து சூரியனுடைய பொழுதாக கொடுத்துருக்கும்.
அதனால வந்து இது வந்து நம்ம அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லாததுனால அது வந்து இப்போ வந்து அதுக்கு ஒரு பெரிய தனி பேராக வச்சு வெளியிலேருந்து வந்ததுனால அதை வந்து ஈக்வினாக்ஸ் டே அப்படின்னு வந்து ஒரு டேவாக கொண்டாடுறாங்க. ஆனால் இது முதல்ல இருந்தே நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் இருக்கு. இது வந்து ஒரு சின்ன விஷயமா சொல்றேன். சரி, இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்கும் இன்னைக்கு, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி வந்து நான்காம் இடத்துல நீச்சப்பட்டிருக்கார். நீச்சப்பட்டதுனால உடம்புல பிரச்சனை வருமா அப்படின்னா நீச்சம் அடைஞ்சு பரிவர்த்தனை ஆயிருக்காரு. ஏன்னா சந்திர பகவான் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்னைக்கு ராசியிலேயே இருக்கார். அதனால வந்து பரிவர்த்தனை யோகம் வருது. ஒன்னாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால பெரிய ஏற்றம் இருக்கு. அதாவது செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. இதனால பார்த்தடையானால் இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது ரியல் எஸ்டேட்டு, இந்த கல், ஜல்லி, மண் இதெல்லாம் விற்கிறவாளுக்கு, அதை தவிர வந்து வேளாண் துறைகளில் வந்து தானியங்கள் விற்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஜாக்பாட் இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். இன்னைக்கு வந்து திருமணத்திற்கு போய் திருமணத்திற்காக நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. அதை தவிர பார்த்தாலேனா உங்களுக்கு திடீர் பணயோகம் வரும். வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலம் சம்பந்தமாக திடீர்னு ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. கையில வந்து ஒரு நீல கலர் கையில வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் இருக்க போகுது. ரிஷப ராசி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையாவது பெரிய ஏற்றம். ஏன்னா உங்க எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. எதை தொட்டிங்கன்னாலும் அது பொண்ணாக வரும். வேலைக்கு புதுசாக அப்ளிகேஷன்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு வந்து புதுசாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ லெட்டர் வரும். நீங்கள் வந்து பரணியாச்சே, ஐ மீன் பரணி கிருத்திகையாச்சே, இன்னைக்கு எழுதலாமா வேணாமான்னு இருப்பீங்க. ஏற்கனவே போட்டதுக்கு ரிப்ளை இன்னைக்கு வரும். அதனால புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான நாளாக நல்ல ஒரு புதிய செய்தி உங்களுக்கு வந்து சேரும். தாய்க்கு கிட்டேருந்து வந்து ஒரு பத்து ரூபா மட்டும் வாங்கிட்டு போய் இன்னைக்கு உங்க தொழில் ஆரம்பிங்க, பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர் பணவரவு உண்டு. ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இன்னைக்கு ஷேர் ட்ரேடிங் பண்றவாளுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகுது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. லட்சுமி நரசிம்மரை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம். கையில வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, இன்னைக்கு உங்களுக்கு அது ஒரு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி, ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுடைய குடும்ப அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறதுனால நல்ல பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குருவோட சம்பந்தம் இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது. இன்னைக்கு குரு சந்திர யோகம் அமையறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். இளைஞர் இளைஞர்களுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. உங்களுக்கு வந்து வெளியூர் வெளிமாநிலத்திலிருந்து படிப்புக்குன்னு ஒரு நல்ல மெசேஜ் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு வந்து ஒரு வெண்ணக்காப்பு போடுறதும், கையில வந்து ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு துணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு இருக்கும். கடக ராசி, ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம், பரிவர்த்தனையில ஆட்சி பெற்று போறதுக்கு சமம். மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு கடக ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து இன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றமாக இருக்கும். குரு சந்திர யோகம் இருக்கிறதுனால ஒன்பது பத்தின் அதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் அதிபதி வந்து பரிவர்த்தனையில வந்து ஆட்சி பெற்று போறதுனால புதுசா வந்து இந்த பொது தொண்டுக்கு வந்து நல்லபடியா செய்வீங்க. அதுவும் வந்து இந்த அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். அரசாங்க அலுவலர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். புதுசா ஒரு தொழில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு நந்தீஸ்வரரை சேவிச்சுட்டு வாங்க, ஒரு அல்லி மலர் வச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விசேஷமாக இருக்கும். சிம்ம ராசி, ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். இன்னைக்கு பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனையார். நல்ல பெரிய யோகம். ஏன்னா இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் பரிவர்த்தனையில ஆட்சி பெற்று போறார். ஆட்சி பெற்று போறதுனால என்ன அப்படின்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுனால குரு மங்கள யோகம்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் ரியல் எஸ்டேட் பண்றவா, அரசியல்ல இருக்கிறவா, அரசு துறையில இருக்கிறவா ஒரு நல்ல புது டெசிஷன் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஏதாவது ஒரு புதிய டெசிஷன் வழியில வரும் அரசாங்கத்திலிருந்து பாருங்க. நல்லபடியான ஒரு நல்ல ஏற்றமான நாளாக இன்னைக்கு வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. எதை தொட்டாலும் பொன்னாகும். குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கருத்தரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கக்கூடும்.
போட்டித் தேர்வில் வெற்றி நிச்சயம், கவலைப்பட தேவையில்லை. உடல் நலம் நல்ல ஏற்றத்தோடு இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டியது அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. பானகம் பிரசாதம் அவருக்கு வந்து இது பண்ணுவாங்க, அம்சம் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிடணும். கையில வந்து ஒரு ஆஷ் கலர், அதாவது சாம்பல் நிறம் கையில வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். கன்னியா ராசி, ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திர பகவானும் இன்னைக்கு அங்க இருக்கார். பரிவர்த்தனை யோகத்துல வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போறார். எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். கூடவே வந்து ராசியின் அதிபதி இருக்கார், குருவும் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம், உடல் நிலையில நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. புதுசா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து திடீர் சம்பந்தம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவானே போய் எட்டுல உட்காந்துருக்கார். அதாவது எங்கேருந்து நினைச்சே பார்க்காம திடீர்னு ஒரு பணம் வரும் உங்களுக்கு, எப்படின்றதே இருக்காது. அதனால எதுக்கோ வந்து பார்க்க போகும்போது உங்களுக்கு பைசா கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடையிறதுனால கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு வந்து ஒரு அருகம்புல் மாலை போட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கையில வந்து ஒரு நீல கலர் கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு இருக்கும். துலா ராசி, சுக்கிர பகவானுடைய ராசி. அதாவது சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தின் ராசியாக இந்த துலா ராசி. ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். சப்தமாதிபதியும் வந்து பரிவர்த்தனை யோகத்துல ஆட்சி பெற்று போறார். இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகி தீரணும். போய் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து நல்ல செய்தியோட ஒன்று உங்களுக்கு கொடுப்பாங்க, கவலைப்பட வேண்டாம். நல்ல செய்தி இன்னைக்கு வந்து சேரும். கூட்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். வேலை நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான ஒரு நல்ல ஒரு மேன்மை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். கையில வந்து ஒரு வெள்ளை கலர்ல வெள்ளை நிறம் வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்துல ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போறார். கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் இன்னைக்கு. ஏன்னா தபால்னு கோபம் வந்துடும். ஆறாம் இடம் வேற வேற கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காகி போயிருக்கு. அதனால பிரச்சனையெல்லாம் இழுத்துக்க கூடாது. கோபம் வேகமா ரொம்ப வேகமா செயல்படுவீங்க. கோபமும் அதிகமாக வரும். ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அதுவும் வந்து இந்த இதுல சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, மருந்து துறையில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம்.
ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கவலைப்பட தேவையில்லை இன்னைக்கு. ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றதுனால ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வேலையில் அபிவிருத்தி இருக்கும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா இன்னைக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றது. உங்களுடைய கையில வந்து ஒரு ஆரஞ்சு கலர்ல கர்ச்சிஃப் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். தனுசு ராசி, ராசியின் அதிபதி குரு பகவான். குரு சந்திர யோகம் அமையிறது அஞ்சாம் இடத்துல இன்னைக்கு இருக்க சந்திர பகவான். அதனால வந்து குரு சந்திர யோகம் பரிவர்த்தனையிலே செவ்வாயும் வந்து அங்க போயிடுறாரு. அஞ்சாம் இடம் மிகுந்த பலப்பட்டு போறது, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்படுறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு வேலையை தொட்டாலும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா மூதாதையர்களின் உங்களுடைய அனுகிரகம் உண்டு. எதை தொட்டாலும் லக்கு ஃபேவர் பண்ணும். அதாவது மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய யோகமான நாளாக இன்னைக்கு இருக்கு. நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வலம் வந்துட்டு வாங்க. மினிமம் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை வேற, ஒரு மினிமம் மூணு தரமாவது வந்து சுத்திட்டு வந்துட்டு கொண்டகடல மாலை போட்டு வாங்கும். அது தவிர மஞ்சள் வஸ்திரம் வந்து தானம் கொடுங்க. கையில வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நிறமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனீஸ்வர பகவான். சனீஸ்வரனுக்கு ஈஸ்வர பட்டம் அப்படின்றது வந்து, அதாவது சிவபெருமானுக்கு அப்புறம் சனீஸ்வரனுக்கு தான் ஈஸ்வர பட்டம். என்ன, ஒருத்தர் ஈஸ்வரர், இன்னொருத்தர் சனீஸ்வரர். ஏன்னா எந்த ஒரு விருப்பு வெறுப்பு எந்த ஒரு விஷயமே கிடையாது. கடமை அவருடைய விஷயம் என்னன்னா அது அப்படியே ரொம்ப டெடிகேட்டட் ஒர்க்கர் அவர். அதனால ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். சரின்னா அதுக்கு உண்டான பலனை கொடுப்பார், தவறுன்னா அதுக்கு உண்டான பலனை கொடுத்துருவார். அதனால இதுக்கு அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது அந்த மாதிரியான விஷயம்லாம் கிடையாது. ஸோ சனி பகவானை பொறுத்தவரை ரொம்பவும் வந்து நேர்மையான கிரகம். அதனால சனீஸ்வரன் வந்து யாருக்காவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனின்னா முடிஞ்ச வரலும் வந்து தவறான விஷயங்கள் செல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை தவறான விஷயங்களில் செல்லக்கூடிய நேர்ந்தால் அதற்குண்டான பிரதிபலன்கள் வந்தே சேரும். இப்ப ஏழரை சனியில கடைசியில ரெண்டரை வருஷம் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இது வந்து குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் அது வந்து நல்லபடியாகவே முடியும். குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடியாக முடியும். வாக்குல கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுத்துடாதீங்க, உங்களை போட்டு இழுப்பாங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. இன்னைக்கு சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய கம்ஃபர்ட், அதாவது சுகங்கள் நல்லபடியாக இருக்கும். தாயினுடைய உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பரிவர்த்தனை யோகத்துல வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறதுனால அதாவது வீடு நிலை நிலம் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறதுக்கு ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க.
இன்னைக்கு நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், அங்க வந்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து ஒரு நல்ல என்ன சொல்றது நீல கலர்ல திருக்கோளை மாலை ஒன்றை போட்டுட்டு வர்றதும், எள் தீபம் ஏற்றிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு இருக்கும். கும்ப ராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். வழக்கு ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி போயின்னு இருக்கு. பயங்கர ஒர்க்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடத்தையும் வந்து வேலையும் நீங்களே செய்ய வேண்டியதாக இருக்கும். கீழ்த்தட்டு மக்கள் வந்து உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஹெல்ப் பண்ண மாட்டா, கரெக்டாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அதை ஃபினிஷ் பண்ண மாட்டா. இதெல்லாம் பிரச்சனை இருக்கும். எல்லா ஒர்க்கையும் நீங்களே எடுத்து பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. இன்னைக்கு சந்திர பகவானும் முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆறு மூணு பரிவர்த்தனை வேற இருக்கிறதுனால வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் வரக்கூடிய நல்ல செய்தி வரும் இன்னைக்கு. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அவருக்கு வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் வேற ஒரு துளசி மாலை போட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு அதிர்ஷ்ட கலராக இன்னைக்கு இருக்கும். மீன ராசி, ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு சந்திர யோகம் வருது. அதாவது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இல்லை. ஏன்னா அவர் தனக்காரக தனஸ்தா காரகன் வந்து தனஸ்தானத்துல இருக்கார். இப்ப தனஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனையில இருக்கார். சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை இருக்கிறது பெரிய யோகம். ஏன்னா எதை தொட்டிங்கன்னாலும் அதுல இருந்து பைசா வரும். எந்த தொழில் பண்ணாலும் பைசா வரும். வேலையில உங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு ப்ரமோஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் ஏழரை சனி நடக்கிறது செலவுகள் அதிகமாக இருக்கும். வண்டியில போகும்போது ஜாகிரதையா போங்க. ஹெல்மெட்டு, அதாவது கவர்மெண்ட் என்ன ரூல் சொல்றதோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போறது ரொம்பவும் நல்லது. ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே கிளம்பி வேகத்தை கண்ட்ரோல் பண்ணி போறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு மஞ்ச வஸ்திரம் கொடுத்துட்டு வர்றதும், அதாவது மஞ்ச மஞ்ச கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதும், கையில வந்து ஒரு ஆரஞ்சு கலர் நிறம் வச்சுக்கிறது உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். இந்த பலன்கள் எல்லாமே வந்து இது கோச்சாரத்தின் பலன்கள், இன்றைய கோச்சாரத்தை பொறுத்த பலன்கள்.
உங்களுடைய தனி ஜாதகத்தில் இன்றைய தசாபுக்தி, இப்ப இருக்கக்கூடிய தசாநாதன் புக்திநாதன் எப்படி இருக்கார், அந்தரநாதன் சூக்ஷ்மநாதன் எப்படி இருக்கார், நீங்க பிறந்த நேரம் அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த லக்னத்துக்கு நடக்கக்கூடிய தசை நல்ல தசையா, இதெல்லாம் பார்த்து தான் வந்து நம்ம வந்து உங்களுடைய பலன்களை சொல்ல முடியும். பலன்கள் எப்படி வரப்போறது, வரக்கூடிய காலங்கள் அப்படின்றது வந்து ஒரு ஒரு மனிதனுக்கும் தனியாக இருக்கும். என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ரால் பாயிண்ட் இருக்கு கீழே. உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு தேவைப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு எளிய பரிகாரங்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.